கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. கடந்த நான்கு மாதங்களாக தேவன் நம்மோடு கூட வந்து நம்மை பாதுகாத்து, கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் பாதுகாத்து நம் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு புதிய மாதத்தை காணும்படியாய் கிருபை செய்தார். இந்த மாதத்திற்குரிய ஒரு வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நன்றாய் கவனிங்கள். உபாகமம் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் வசனம் பன்னெண்டை வாசிக்கிறேன். நன்றாய் ஜெபத்தோடு கவனிங்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு அருமையான ஒரு ஜீவனுள்ள வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. இந்த பரிசுத்த வேதாகமத்திலே ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் உண்மையுள்ளவைகள், ஒருபோதும் மாறாதவைகள், மாற்ற முடியாது. இந்த வாக்குத்தத்தங்கள் எனக்கும் உங்களுக்கும் நம்பிக்கை தருகிறது, விசுவாசத்தை அதிகரிக்க செய்கிறது, ஆறுதல் தருகிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் கண்ணீரை துடைக்கிறது, நிம்மதி தருகிறது, சமாதானத்தை தருகிறது. அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஏற்றாற் போல இந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு நன்மையும் செம்மையுமாக இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனால் ஒரு நிபந்தனை, ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் நம் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. இனி கிறிஸ்துவ மக்கள் ஒரு மாதமும் வாக்குத்தத்தத்திற்காக காத்திருக்கின்றார்கள். என் என் போதகர் சொல்லக்கூடிய வாக்குத்தத்த வசனம் என்ன என்று கேட்பதற்கு ஆவலோடு காத்திருக்கின்றார்கள்.
வாக்குத்தத்தத்தை கேட்ட பிறகு ஒரு திருப்தியோடு சென்று விடுகின்றார்கள் பிரியமானவர்களே. அப்படி அல்ல, இன்றைக்கு போதகர் சொல்லக்கூடிய வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கை நிறைவேற வேண்டும் என்றால் நிபந்தனை இருக்கிறது. அதை நாம் கேட்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தம் நம் வாழ்க்கையில் நிறைவேறுகிறது பிரியமானவர்களே. கேட்டால் மாத்திரம் போதாது, அந்த வாக்குத்தத்தம் நம் வாழ்க்கையில் நிறைவேற நாம் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் பிரியமானவர்களே. தேவன் சொன்னார் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில், இன்று நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய என் வார்த்தையின்படி என் வார்த்தைக்கு நீ செவி கொடுத்தால் இப்பொழுது சொல்லப்படக்கூடிய ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் வந்து பலிக்கும் என்று சொல்கின்றார். தேவனுடைய வாக்குத்தத்தம் உங்களுக்கு பலிக்க வேண்டுமென்றால், நிறைவேற வேண்டுமென்றால் நான் சொல்லிய வார்த்தைகளை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்கின்றார் பிரியமானவர்களே. ஆபிரகாமுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் என்ன? நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு நான் சொல்லியபடி உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னாரே. ஆயிரம் மடங்கு, ஒரு மடங்கு அல்ல, இரண்டு மடங்கு அல்ல பிரியமானவர்களே, ஆயிரம் மடங்கு. ஆபிரகாம் மாத்திரமல்ல, இதை கேட்கிற உங்களுக்கும் உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் சந்ததியை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க நம்முடைய ஆண்டவர் வாஞ்சியாய் இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, நூறல்ல, ஆயிரம் மடங்கு. நீங்கள் இப்பொழுது எப்படி இருக்கின்றீர்களோ அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்களை ஆசீர்வதிக்க தேவன் விருப்பமாய் இருக்கின்றார் பிரியமானவர்களே. ஆனால் நானும் நீங்களும் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆபிரகாமை குறித்து தேவன் சொல்லும் பொழுது ஆபிரகாமுடைய சந்ததியை தேவன் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். என்ன காரணம்? தேவன் ஆபிரகாமை குறித்து சொல்கிறார் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில், அவன் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் அவன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல நான் பெருக பண்ணினேன் என்று அவர் சொல்கின்றார் பிரியமானவர்களே. ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் அவன் சந்ததியை நான் வானத்தின் நட்சத்திரங்களைப் போன்று பெருக பண்ணுவேன் என்று சொன்னாரே பிரியமானவர்களே. இதை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை படித்தால் மாத்திரம் போதாது. அந்த வாக்குத்தத்த வசனம் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றால் தேவனுடைய சொல்லுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். சத்தியம் என்ன சொல்கிறதோ அதன்படி நாம் வாழ வேண்டும். அந்த சத்தியத்தின்படி நாம் வாழும் பொழுது, அந்த சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, அந்த சத்தியத்திற்கு நாம் கட்டுப்படும் பொழுது, சத்தியத்தையே நாம் வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது, கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை அவர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க விருப்பமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் சீர்கெட்ட இந்த பூமியை பார்த்தார். அது ஒழுங்கின்மையும் வெறுமையாக இருந்தது. தேவன் இந்த பூமியை அழகாய் மாற்ற சித்தம் கொண்டார். ஒரு நாளும் அவர் ஒவ்வொரு காரியத்தை இந்த பூமியிலே நிறைவேற்றினார். முதலாம் நாள் வெளிச்சத்தை உண்டாக்கினார். தேவன் பார்த்தார், இது நல்லது என்று கண்டார். எப்படியாக ஆறு நாட்களும் தேவன் இந்த பூமியில் உள்ள எல்லா காரியங்களையும் படைத்தார். சூரியனை படைத்தார், சந்திரனை படைத்தார், மிருக ஜீவன்களை படைத்தார், விருட்சங்களை படைத்தார், மரங்களை படைத்தார், பூக்களை படைத்தார், விலங்குகளை படைத்தார், ஆகாயத்து பறவைகளை படைத்தார். ஒரு கடைசி நாளில் பூமியை பார்த்தார். அவர் சொன்னார், நல்லது நல்லது என்று சொன்ன ஆண்டவர் அவர் சொல்லுகின்றார், இது மிகவும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, சத்தியத்தை படிப்பது நல்லது, சத்தியத்தை மனப்பாடம் பண்ணுவது நல்லது, சத்தியத்தை வாசிப்பது நல்லது, ஆலயத்திலே எழுந்து நின்று வாசிப்பது நல்லது, சத்தியத்தை பிரசங்கிப்பது நல்லது. ஆனால் மிகவும் நல்லது எது? அந்த சத்தியத்தின்படி வாழ்வது நல்லது. பிரியமானவர்களே, யாரெல்லாம் சத்தியத்தின்படி வாழ்கின்றார்களோ தேவன் அவர்களை இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி அவர் ஆசீர்வதிக்கின்றார். பிரியமானவர்களே, மறந்து விடாதீர்கள். இந்த வேதாந்தத்தில் இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் பலிக்க வேண்டுமென்றால், உங்கள் குடும்பத்தில் நிறைவேற்றப்பட வேண்டுமென்றால், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கேட்கிற வாக்குத்தத்தம் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமானால் இந்த சத்தியத்திற்கு கீழ்ப்படிங்கள், இந்த சத்தியத்திற்கு கட்டுப்படுங்கள். சத்தியமே உங்கள் வாழ்க்கையின் வெளிச்சமாக இருக்கட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளில் தேவன் நமக்கு தரக்கூடிய செய்தி ஒரு வாக்குத்தத்தம்.
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம், ஆயிரம் மடங்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனம், இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றால் ஒரு நாளும் சத்தியத்தை வாசிங்கள். ரொம்ப நல்லது, மிக நல்லது எது? அந்த சத்தியத்தின்படி வாழுங்கள், அதன்படி செய்யுங்கள். லோத்து கிடைத்த ஒரு அவசரமான தந்தி போன்ற செய்தி என்ன? இந்த பட்டணம் அழியப் போகிறது, உன் ஜீவன் தப்ப ஓடு, இந்த சமபூமி எங்கு நில்லாதே, நீ திரும்பி பாராதே என்று சொன்னார். ஆனால் லோத்துடைய குடும்பம் தாமதித்துக் கொண்டிருந்தது. ஆண்டவர் வைத்திருந்த ஒரு கரிசனை, ஒரு அன்பு நிமித்தம் லோத்துடைய குடும்பத்தை தேவ தூதர் மூலமாக வெளியே இழுத்து கொண்டு விட்டார். ஆனாலும் லோத்துடைய மனைவி கீழ்ப்படியவில்லை. இச்சை அவளை வாஞ்சித்தது. திரும்பி பார்த்தால் பிரியமானவர்களே, அது உப்புத்தூணாக மாறிவிட்டாள். அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வேண்டாம், நம்ம நேரம் இல்லை. வசனம் என்ன சொன்னது? நீ திரும்பி பாராதே, இந்த சமூகம் எங்கும் நில்லாதே, உன் ஜீவன் தப்ப ஓடு என்று தேவன் சொன்னார். நீ ஆண்டவருடைய வார்த்தை என்ன, சத்தியம் என்ன? நீ திரும்பி பாராதே, உன் ஜீவன் தப்ப வேண்டுமென்றால் நீ ஓடு, நிற்காதே, திரும்பாதே. இந்த வேதவசனம் உட்கார் என்றால் உட்காரணும், நில் என்றால் நிற்கணும், பேசாதே என்று என்றால் பேசக்கூடாது, போகாதே என்றால் போகக்கூடாது, இதை செய்யாதே என்றால் செய்யக்கூடாது. இப்படியாக இந்த சத்தியத்திற்கு நான் கீழ்ப்படியும் பொழுது பிரியமானவர்களே, ஆபிரகாமை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்த ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் உங்கள் குடும்பத்தை, உங்கள் வியாபாரத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்ததியை நிச்சயமாய் நிச்சயமாய் அவர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். அந்த ஒரு பாக்கியத்தை தரும்படியாக நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் சாமி. ஆண்டவரே, உம்முடைய சொல்லு கீழ்ப்படியும் பொழுது நீ ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இந்த நாளில் இந்த செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீ ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பதற்கு அவர்கள் உம்முடைய சத்தியத்தை கீழ்ப்படிய வேண்டும் ஆண்டவரே. சத்தியத்தை வாசிப்பது மாத்திரமல்ல ஆண்டவரே, அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு வாழ கிருபை தாரும் சாமி. கடந்த மாதம் முழுவதும் நீ பாதுகாத்தீங்க, இந்த மாதம் பாதுகாத்து கொடுங்க. ஒரு கடுமையான வெயில் ஆண்டவரே, இந்த மே மாத வெயில் இதனுடைய தாக்கம் பிள்ளைகளை ஒன்றும் எந்த ஒரு தீங்கு வராதபடி, ஒன்றும் செய்யாதபடி ஆண்டவரே நீ பாதுகாத்துக் கொள்ளும்படி எனக்கு கெஞ்சுகிறது சாமி.
இஸ்ரவேல் ஜனங்களை பகலிலே மேற்சமத்தின் மூலமாக நடத்தின ஆண்டவர் எங்களையும் இந்த மாதம் முழுவதும் நீ மேற்சமத்தின் மூலமாக நடத்தும்படியாக நான் கெஞ்சுகிறேன் சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளையுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. கஷ்டங்கள் பாருங்க எல்லாற்றையும் சந்திங்க. உம்முடைய சமாதானத்தை கொடுங்க, உம்முடைய நிம்மதியை கொடுங்க, உம்முடைய சந்தோஷத்தை கொடுங்க. வானத்தின் பூமியை படைத்த வல்லமுள்ள கரம் ஆண்டவரே, இந்த செய்தி கேட்ட பிள்ளைகள் கூட இருக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.